நண்பர்களே, நான் விஜய் சுந்தர் பேசுகிறேங்க. இன்னைக்கு விருந்தோம்பல் அதிகாரம் பார்க்க போகிறோம். விருந்து ஓம்பல். விருந்துனா யாரு? விருந்தினர். விருந்தினர்னா புதியவர். நமக்கு அறிமுகம் இல்லாத ஒருத்தர் புதுசாக ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க விருந்தினர். ஓம்பல்னா என்னது? காத்தல், உதவி செய்தல். இதுதான் அதனோட பொருள். ஸோ இல்வாழ்க்கை அதிகாரத்திலே நம்ம பார்த்தோம். இல்வாழ்வானுக்கு 5 ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். அது என்னங்கிறத ஒரு டைம் பார்க்கலாங்க. இப்போ மூணாவது குறள் பார்த்தீங்கன்னா, தென்புலத்தார், தெய்வம், விருந்தொக்கல், தான். இந்த 5 வந்து ஓம்பல் தலைன்னு சொல்லியிருப்பார். ஸோ இங்கே விருந்து ஒக்கல், விருந்துனா விருந்தினர், ஒக்கல்னா சுற்றத்தார். நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உறவினர்களாக இருக்கலாம், அவங்கெல்லாம் சுற்றத்தார். விருந்து அப்படிங்கிறது புதியவர். அதுக்கப்புறம் தான். இந்த ஐந்தும் வந்து ஓம்பல் வந்து தலையாய கடமைன்னு சொல்லியிருக்காரு. மிச்சம் இருக்கிற ஃபர்ஸ்ட் குறள்ல இருக்கிற மூணு பேரும் இல்லை செகண்ட் குறள்ல இருக்கிற 3 பேரும் துணைன்னு தான் சொல்லியிருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டா இருங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது வந்து தலையாய கடமைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இந்த விருந்தோம்பல் அதோட அது. விருந்தினரை நல்லா கவனிச்சாலே நம்ம சுற்றத்தாரையும் ஒழுங்கா கவனிப்போம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்றாரு. அதனாலதான் விருந்தோம்பல் அதிகாரம் மட்டும் வச்சிருக்காரு. இப்போ விருந்தோம்பல் அதிகாரம் பார்க்கலாங்க. ஸோ நம்ம குறள் பார்க்கறதுக்கு முன்னாடி குறளோட ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம் எப்படின்னு. ஃபர்ஸ்ட் 2 குறளும் reminding the responsibilities of இல்வாழ்வான். இல்வாழ்வான்ல சொல்லியிருக்கிறத இங்க திரும்ப ரிமைண்ட் பண்றாரு அப்படிங்கிறத சொல்றாரு. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து அட்வான்டேஜஸ் ஆஃப் விருந்தோம்பல், 3லேருந்து 7 வரைக்கும் அட்வான்டேஜஸ். அந்த மூணாவது குறள் மட்டும் த நெகட்டிவ் வேல பாசிட்டிவ் இன்சிஸ்ட் பண்ணுவார். விருந்தோம்பலோட அட்வான்டேஜை நெகட்டிவ் வேல சொல்லுவார். மிச்சம் இருக்க 4 குறளும் பாசிட்டிவ் வேல சொல்லியிருப்பார். 8, 9 வந்து the disadvantages of not doing விருந்தோம்பல். விருந்தோம்பல் பண்ணாமல் இருந்தால் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறத 8, 9 குறளில் சொல்லியிருப்பார். 10வது குறளில் கன்க்ளூஷன் சொல்லியிருக்கார். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் குறள் பார்க்கலாங்க. என்ன ஃபர்ஸ்ட் குறள்? அதுக்கு முன்னாடி this is reminding the responsibilities of இல்வாழ்வான். டூஸ்ல என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாங்க. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு.
இருந்து ஓம்பி இல்வாழ்வதெல்லாம். இல்னா என்னது? இல்லறம். இல்லறத்துல இருந்து ஓம்பி, இருந்து காத்து வாழ்வதெல்லாமே, இல்லறத்துல இருந்து காத்து வாழ்றது எல்லாமே எதற்காக? விருந்தோம்பி வேளாண்மை. வேளாண்மைனா நன்மை, உதவி, அந்த மீனிங்ல வருங்க. ஸோ வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஸோ விருந்தினருக்கு நல்ல உதவி செய்யறது தான் நம்ம இல்லறத்துல வாழ்றதோட மெயின் கடமை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. அதுதான் இல்னா இல்லறத்துல, இல்லறத்துல இருந்து ஓம்பி வாழ்வதெல்லாம் எதுக்காக? இல்லறத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் பொருள் எல்லாத்தையும் காத்து வாழ்றது எல்லாமே எதுக்காக? விருந்தோம்பி, விருந்தினரை ஓம்பி அவங்கள காத்து, அவங்களுக்கு வேளாண்மைனா உதவி, விருந்தினரை காத்து அவங்களுக்கு உதவி செய்யற பொருட்டு தான் நம்ம இல்லறத்திலே பொருளை காத்து வாழ்றோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. செகண்ட் குறள்ல டோன்ட், என்ன என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு? விருந்து புறத்தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்ட பாட்டன்று. சாவா மருந்தெனினும், சாவா மருந்துன்னா என்னது? அமிழ்தம். அமிழ்தமே கிடைச்சாலும் விருந்து புறத்தானுண்டல், விருந்தினர் வந்து புறம்னா என்ன? வெளியில, நம்ம வீட்டுக்கு வெளியில விருந்தினர் இருக்காங்க, தானுண்டல் தான் மட்டும் சாப்பிட்றது. வேண்ட பாட்டன்று, வேண்டனா விரும்ப, பாட்டுனா தன்மை, பான்மை, தன்மை, தன்மை அன்று, நல்லது இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ அமிழ்தமே கிடைச்சாலும் விருந்தினர் வெளியே இருந்தாங்கன்னா தான் மட்டும் உண்ணக்கூடாது, அது நல்ல பழக்கம் இல்லை அப்படிங்கிறத ரெண்டாவது குறள்ல சொல்றாரு. அடுத்து வர குறள்ல எல்லாம் அட்வான்டேஜஸ் ஆஃப் விருந்தோம்பல் 3ல இருந்து 7 வரைக்கும் அது என்னன்னு பார்க்கலாம். மூணாவது வந்து நெகட்டிவ் வேல இன்சிஸ்ட் பண்றாரு, என்னங்கிறத பார்க்கலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று. வருவிருந்து வருகின்ற விருந்தினர், வருகின்ற புதியவர். வைகலும் அப்படின்னம்னா டெய்லியும், நாள்தோறும். வருகின்ற விருந்தினரை நாள்தோறும் டெய்லியும் ஓம்புவான் வாழ்க்கை. ஓம்புவான்னா காத்தல். ஸோ காத்து உதவி செய்தலோட வாழ்க்கை. பருவந்து, பருவந்துனா வறுமை, வறுமையுற்று பால்படுதல் என்று. பால்படுதல்னா கெட்டு போறது, வறுமையுற்று கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ டெய்லி வர விருந்தினரை காத்து அவங்களுக்கு உதவி செய்யற வாழ்க்கை வந்து வறுமையுற்று அவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறத மூணாவது குறள்ல சொல்றாரு.
அவர் ஒரு நெகட்டிவ் வேல தான் சொல்றாரு, அதனால தான் நெகட்டிவ் வேன்னு போட்டிருக்கோம் நம்ம ஹெச்எப் மீட்டிங்ல. அடுத்த 4ல இருந்து 7 வரைக்கும் பாசிட்டிவ் வேல விருந்தோம்பலை உயர்த்தி சொல்லுவார். எப்படின்னு பார்க்கலாங்க. அகம் மலர்ந்து செய்யால் உறையும் முகம் மலர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகம் மலர்ந்து, நல்ல முகம் மலர்ச்சியா, நல் விருந்து நல்ல விருந்தினரை உதவி செஞ்சானா, ஓம்புவான் இல் இல்லறத்துல முகமலர்ச்சி ஃபர்ஸ்ட் முக்கியம். அடுத்தது நல்ல விருந்தினருக்கு உண்டான உதவிகளை செய்தல். இந்த ரெண்டும் இருந்தாலே அகம் மலர்ந்து செய்யால், செய்யால்னா மகாலட்சுமி செல்வம், உறையும்னா தங்கும்னு அர்த்தம். ஸோ செல்வம் வந்து அகம் மலர்ந்து உள்ளம் மலர் ரொம்ப மகிழ்ச்சியா வந்து நம்ம வீட்டுல தங்குவாங்க. செல்வம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். எப்போ முகம் மலர்ச்சியா இருந்து நல் விருந்து ஓம்பான், நல்ல விருந்தினரை வந்து நல்ல விதத்துல கவனிச்சாங்கன்னா அவங்க வீட்டுல செல்வம் நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறத 4வது குறள்ல சொல்றாரு. 5வது குறள்ல வித்தும் இடல் வேண்டும் கொலோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம். விருந்தோம்பி மிச்சின்னா என்னன்னா மீதி உள்ளது, மிசைவான்னா உண்பான் சாப்பிட்றது, புலம்னா நிலம்னு அர்த்தம். வித்தும் அப்படின்னா விதை, இடல் வேண்டும், இடல் வேண்டும்னா நடுறது, நடணும். கொலோ அப்படின்னா ஒரு டவுட்ஃபுல்லா கேட்கிறாரு, விதைய வந்து நடணுமா அப்படிங்கிறது. இது என்னன்னு மீனிங் பார்க்கலாம். விருந்தோம்பி, ஸோ விருந்தினர். இப்போ நம்ம இந்த பழக்கம் வந்து நம்ம இப்போவும் இருக்கு. இப்போ நம்ம கல்யாணம் வீட்டிலே பார்த்தீங்கனாலும் இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி பார்த்தீங்கனாலும் அந்த ஹோஸ்ட் யாரு வந்து அதை கண்டக்ட் பண்றாங்களோ அவங்க வந்து கடைசியாக தான் சாப்பிடுவாங்க, மிச்சம் இருக்கிறத ஃபர்ஸ்ட்ல சாப்பிட மாட்டாங்க. அந்த பழக்கம் இன்னும் நம்ம கிட்ட இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான், அவங்க என்ன விருந்தினரை ஓம்புனதுக்கு அப்புறம் மீதி உள்ள உணவை உண்பாங்க அவங்களோட நிலத்துல புலம். வித்தும் இடல் வேண்டும் கொலோ, அவங்க நிலத்துல விதை வந்து விதைச்சுதான் வளரணுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னா என்னன்னா அவ்வளோ உயர்த்தி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து செல்வம் தங்கும்னு சொல்றாரு. அடுத்தது வந்துட்டு அவங்க நிலத்துல வந்து விதைச்சுதான் எல்லாம் வளருமா, அதெல்லாம் தேவையே இல்லப்பா, அதுவே வளரும் அப்படிங்கிற எண்ணத்துல 5வது குறள்ல உயர்த்தி சொல்றாரு. 6வது குறள்ல செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. செல்விருந்து அப்படின்னா செல்விருந்து ஓம்பி, இப்போ விருந்தினர் வந்துட்டு கிளம்புறாங்க, செல்றாங்க. அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சுட்டு வருவிருந்து பார்த்திருப்பான். ஸோ யாரா வந்தவங்க அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு அனுப்பிச்சாச்சு. புதுசா யாரா வராங்களான்னு எதிர்பார்த்திருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இல்வாழ்வான் வந்து நல்விருந்து வானத்தவருக்கு, வானத்தவருக்குன்னா தேவருக்கு, நல்ல விருந்துனா நல்ல விருந்தினரா இந்த இல்வாழ்வான் வந்து தேவர்களுக்கு நல்ல விருந்தினரா செல்வாரு அப்படின்னு உயர்த்தி சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா பேரும் புகழும் நல்லா கிடைக்கும், வானுயர கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஆறாவது குறள்ல இன்சிஸ்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து செல்வம் தங்கம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் விதை விதைக்கணுமா, அவங்க இதுல விதைக்கவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அடுத்ததுல இப்ப அந்த இல்வாழ்வான் வந்து வரவங்களை காத்து செல்றவங்களுக்கு நல்லா உதவி செஞ்சு வரவங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அப்பேற்பட்ட விருந்தினர் வந்து வானத்தவர் தேவர்களுக்கே இவர் வந்து விருந்தினரா செல்வாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது இன்னொரு படி மேல போய் என்ன சொல்றாரு, அப்படியே உயர்த்திக்கிட்டே வருவார். ஃபர்ஸ்ட் செல்வம் தங்கங்கிறாரு, அடுத்தது விதை விதைக்கணுமாங்கிறாரு, அதுக்கு அடுத்தது வந்து தேவர்களுக்கே விருந்தினரா செல்வாருன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்த ஏழாவதுல என்னங்கிறத பார்க்கலாம். இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இங்க துணை அப்படின்னா அளவு, உதவி அப்படிங்கிற மீனிங். என்ன சொல்றாரு இங்க, விருந்தின் துணை துணை வேள்வி. வேள்வினா நம்ம யாகம் பண்றது ஒரு வேள்வி, விருப்பப்பட்டு செய்தல், வேட்டல் செயல் வேள்வி. ஸோ விரும்பி செய்யறது அது வேள்வி, யாகம் பண்றது வேள்வி. இதுதான் மீனிங் இதுக்கு. ஸோ விருந்தோம்பலாகிய வேள்வி பயன் வந்து இணை துணைத்து இன்னதுன்னு சொல்ல முடியல என்பது ஒன்று இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்ன துணை அப்படின்னா இந்த அளவு விருந்தோம்பலாகிய வேள்வியோட பயன் என்ன, வரவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதோட பயன் வந்து இன்ன அளவு அப்படின்னு என்பது ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர் சொல்றாரு. விருந்தின் துணை துணை, விருந்தினரோட தன்மை, அவங்க தன்மையோட அளவு தான் அளவு அப்படின்னு சொல்றாரு. ஸோ வர ஒரு 100 பேர் வந்து 100 பேருக்கு உதவி செய்யறோம், அதுல ஒரு 5 பேர் இல்லை 2 பேர் தான் ஞாபகம் வச்சிருக்காங்கன்னா அவங்களோட தன்மை, அவங்க வந்து நல்ல பண்புள்ளவங்கன்னு அர்த்தம். அந்த உதவியை வந்து ஞாபகம் வச்சிருந்தாங்கன்னா, ஞாபகம் வச்சுக்கலைன்னா அவங்க பண்பு இல்லாதவங்கன்னு அர்த்தம். இது வந்து செய்நன்றி அறிதல்ல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாங்க.
ஸோ விருந்தினரோட தன்மையை பொறுத்து தான் அந்த பயன் இருக்கு அப்படிங்கிறத ஏழாவது குறள்ல சொல்றாரு. ஸோ இதுதான் இந்த அட்வான்டேஜஸ் ஆஃப் விருந்தோம்பல். டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் not doing விருந்தோம்பல், யாருக்குமே உதவி செய்யல அப்படின்னா என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு 8, 9 குறள்ல சொல்றாரு. அதை பார்க்கலாங்க. பரிந்தோம்பி பற்றற்றாம் என்ப விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்து ஓம்பி, பரிந்து அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, பரிந்து ஓம்பினா காத்தல். ரொம்ப கஷ்டப்பட்டு எதை காக்குறாங்க? பொருட்செல்வத்தை வந்து கஷ்டப்பட்டு காக்குறாங்க. காத்து அது ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் அது போயிடும். இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது, அப்புறம் திரும்ப வரும். ஸோ இது வந்து அது ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ அதான் கஷ்டப்பட்டு காத்த செல்வத்தை எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் பற்றற்றாம், பற்று அற்றாம். பற்றுன்னா என்ன? ஆதரவு. அற்றாம்னா இல்லாம போறது. யாருமே எங்களுக்கு இல்லையே, இப்ப முன்ன செல்வம் அவ்வளோ இருந்துச்சு, அந்த மாதிரி புலம்புறவங்க யாரா இருப்பாங்க? எங்களுக்கு யாருமே ஆதரவு இல்லை அப்படின்னு புலம்புறவங்க விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இந்த விருந்தோம்பல் விரும்பி, இந்த வேள்விக்கு ரெண்டு மீனிங் சொன்னோம் இல்லையா? யாகம் சொல்லலாம், இல்ல விரும்பி செய்தல்னு சொல்லலாம். இந்த விரும்பி உதவி செய்தல், பிறருக்கு வந்து உதவி செஞ்ச தலைப்படாதார் அப்படின்னா செய்யாம இருந்தாங்கன்னா, விரும்பி யாருக்குமே உதவி செய்யாம இருந்தாங்கன்னா அவங்க கடைசியா எப்படி செல்வம் இருக்குது நிறையா, ஆனா யாருக்குமே விரும்பி உதவியே செய்யல அப்படின்னா ஒரு காலத்துல அந்த செல்வம் குறைஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு பற்றற்றாம் அப்படின்னா என்ன, யாருமே ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க அப்படின்னு எட்டாவது குறள்ல சொல்றாரு. ஒன்பதாவது குறள்ல உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை, உடைமைன்னா என்னது? எல்லாமே பெற்றிருக்கிறோம், எல்லா செல்வங்களும் சிறப்பான செல்வங்கள் எல்லாமே இருந்தும் இன்மைனா இல்லாத தன்மை. ஸோ எல்லா செல்வங்களும் இருந்தும் இல்லாத தன்மை எது அப்படிங்கிறத என்னன்னு பார்க்கலாம். விருந்தோம்பல் ஓம்பா மடமை. ஓம்பானா செய்யாத, விருந்தோம்பல் ஓம்பா மடமை. மடமைனா அறிவில்லாத தனம், முட்டாள்தனம். எல்லா செல்வமும் இருந்து இல்லாத தன்மை எது? விருந்தினர், புதியவருக்கு யாருக்குமே உதவி செய்யாம இருக்கிற அறிவில்லாத தனம் மடவார்கண் உண்டு. அறிவில்லாதவங்கள்ட்ட இதை பார்க்கலாம். எல்லா செல்வமும் இருக்கும், யாருக்கும் உதவி செய்யாம இருக்கிறது அறிவில்லாத தனம். அவங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் அவங்க இல்லாததுக்கு தான் சமம் அப்படிங்கிறது ஒன்பதாவது குறள்ல சொல்றாரு. இதுதான் டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் not doing விருந்தோம்பல். அப்புறம் கன்க்ளூஷன் என்ன சொல்றாரு? மோப்ப குலையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குலையும் விருந்து.
மோப்பம்னா மோந்து பார்க்கறது, குழையும்னா குழஞ்சு போறது. இப்ப சாப்பாடு குழஞ்சிருச்சு, அதிக விசில் வச்சோம்னா குழஞ்சிரும்னு சொல்றோம்ல, தண்ணி அதிகமா வச்சோம்னா. ஸோ அதுதான். அனிச்சம்னா ஒரு மலர், அனிச்சம்ங்கிற மலர் வந்து மோந்து பார்த்தாலே அது வாடிரும். அது போல முகம் திரிந்து அப்படின்னா நம்ம இங்க முகம் மலர்ந்து அப்படின்னு பார்த்தோம் நாலாவது குறள்ல. இது முகம் திரிந்து, அதுக்கு ஆப்போசிட்டா இருந்தோம் நோக்க, முகம் திரிந்து நோக்க பார்த்தோம்னா விருந்தினர் குழஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறத 10வது குறள்ல சொல்றாரு. அதனால முகம் மலர்ந்து நல்விருந்து ஓம்ப வேண்டும் அப்படிங்கிறதான் 10வது குறள்ல இன்சிஸ்ட் பண்றாரு. இதுதான் விருந்தோம்பல் அதிகாரத்தோட கம்ப்ளீட் குறள். நன்றி, வணக்கம்.